Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா காளான். அதுலேயும் இந்த ரோட்டுக்கடை காளான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எப்படி நம்ம வீட்டிலையே செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். கோஸ் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் மைதா மாவு எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஜீரக பொடி ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிடலாம். அடுத்தது இதை ஃப்ரை பண்ண கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்ச அந்த கோஸை எண்ணெயில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காளான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க பார்த்திங்கன்னா இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் எந்த அளவுக்கு சுத்தமாக செய்வாங்கன்னு தெரியாது. ஸோ நம்மளே வீட்டில் இந்த மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா இடமும் கரெக்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு இதை.
சூப்பராக எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது ஆறட்டும். இது ஆறுனதன் பிறகு சின்ன சின்ன பீஸாக இதை நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு கடாயில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கனால இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அடுத்தது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணதன் பிறகு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருந்ததுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கலருக்காக தான், காரம் அவ்வளோவா இருக்காது. இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னா 2 தக்காளி அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணி ஊற்றி கலக்கி விட்டுட்டு நான் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த அந்த முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நமக்கு காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, குட்டி குட்டி பானிபூரி கிடச்சா அதையும் உடச்சி போட்டுக்கோங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.